அட மீரக்கா, என்னது இது? உங்கள் வீட்டு பக்கத்தில் யாரோ புதுசாக வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க போல. புல்லுக்கும் அதுக்கும் வித்தியாசமே தெரியல. ஆமாம் ரோசி, அது வந்து நம்ம நேஹா ராகுலோட வீடு தான். அவங்க தான் இப்போ புதுசாக வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இனிமே அவங்க இங்கேயே நம்ம கூட தான் இருக்க போகிறாங்க. ஊருக்கெலாம் போக மாட்டாங்க, எப்பயாவது லீவில் மட்டும் போவாங்க. ஹை, நேஹா அக்காவும் ராகுல் அண்ணாவும் இங்கேயே குடி வர போகிறாங்களா? சூப்பர். அப்படின்னா நம்ம எப்பயுமே இந்த மாதிரி ஜாலியாக விளையாடலாம்ல. ஆமாம் ரோசி. அது சரி, என்ன இந்த ஸ்வீட்டியை இன்னும் காணும்? அதானே, இந்த ஸ்வீட்டியை காணுமே, எங்கே போனா? அட சொல்ல சொல்ல ஸ்வீட்டியே வந்துட்டாளே. ஏய் ஸ்வீட்டி, இவ்வளோ நேரமாக என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? உன்னை தான் தேடிக்கிட்டு இருந்தோம். ஹே கைஸ், எங்கள் மம்மி எனக்கு புதுசாக ஒரு டாக்டர் செட் வாங்கிட்டு கொடுத்துருக்காங்க. அதை அவங்கக்கிட்ட எல்லாரும் காட்டலான் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? ஐ, டாக்டர் செட்டா? Super super. Okay, open பண்ணி பார்க்கலாம். ஆ ஓகே, சீக்கிரம் அக்கா, எனக்கு ஓப்பன் பண்ணி காட்டுங்க. வெயிட் பண்ண பூஜா, ஓப்பன் பண்ணலாம். இங்கே பார்த்தியா, இது எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல? இதில் ஆம்புலன்ஸ், அதுக்கப்புறம் நிறையா இருக்கும். சரிக்கா, நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்காமல் ஓப்பன் பண்ணி காட்டுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா தானே தெரியும். ஆ ஓகே ஓகே பூஜா, வெயிட் பண்ணு. ஃபர்ஸ்ட் இதை நான் சிஸ்டர் வச்சு கட் பண்ணி ஓப்பன் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா எடுத்து பார்க்கலாமா? ஐ அக்கா, இதில் நிறைய பொருள் கொடுத்துருக்காங்களே. இது என்னதுக்கா? டேப்லெட்டா? சூப்பராக இருக்கே, குட்டி குட்டியாக க்யூட்டாக இருக்குது. 2 டேப்லெட் கொடுத்துருக்காங்க, அதுவும் டிஃப்ரெண்ட் கலரில். ஐ, இது ஓப்பன் பண்ண முடியுமா? ஆமாம், ஓப்பன் பண்ண முடியுது. நல்லா இருக்கேக்கா. எஸ் பூஜா, இது என்னோட மம்மி எனக்காக தேடி தேடி வாங்கினாங்க. இங்கே பார்த்தியா, இது ஒரு குட்டி மாஸ்க். அதுக்கப்புறம் இது ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் கிட். இதுவும் ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல? ஆமாக்கா, ரொம்ப சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஹை, இது என்னதுக்கா? ஆம்புலன்ஸா? ஆமாம் பூஜா, அது ஒரு ஆம்புலன்ஸ் தான். குட்டியாக ரொம்ப க்யூட்டாக இருக்குது இதுவும். அதுக்கப்புறம் இது என்னது? இதெல்லாம் டென்டிஸ்ட் யூஸ் பண்ணுற டூல்ஸ்ன்னு நினைக்கிறேன். என்னக்கா இது பார்க்க சுத்தியல் மாதிரி இருக்குது. அது சுத்தியல் இல்லை பூஜா, இதெல்லாம் டென்டிஸ்ட் வந்து யூஸ் பண்ணுவாங்க, அவங்க யூஸ் பண்ணுற டூல்ஸ். ஓ அப்படியா? ஆனால் பார்க்க அது சுத்தியல் மாதிரியே இருக்குக்கா. அக்கா ஒரு நிமிஷம் இந்த ஆம்புலன்ஸை தனித்தனியாக கழட்டி பார்க்கலாமா? ஏய் பூஜா, எப்போ பார்த்தாலும் குரங்கழுத்தியை காமிச்சு ஸ்வீட்டியோட டாக்டர் செட்டை உடச்சி வச்சிடாத. அக்கா இதை மாட்டிக்கலாம்க்கா. ஸோ இந்த அக்கா எப்போ பார்த்தாலும் எனக்கு திட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்தாங்க ஸ்வீட்டி அக்கா, உங்களோட செட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை வச்சு நம்ம இப்போ விளையாடலாமா? ஆ ஓகே பூஜா, விளையாடலாம்.
ஓகே, இப்போ எப்படி விளையாடுறது? யார் டாக்டர்? என்னது இது? விளையாடுறதுக்கு முன்னாடி ஏதோ லாரி வருது. நம்ம வீட்டுக்கு ரீசெண்டாக நிறைய லாரிலாம் வருதே. என்ன லாரியில் என்ன இருக்குது? டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்ன கலர் கலராக பூச்செடிலாம் இருக்க மாதிரி இருக்குது. யார் வீட்டுக்கு வந்திருக்குன்னு தெரியலை. ஒருவேளை நம்ம வீட்டுக்கு தான் வந்திருக்கோ? ஓ, லாரி வந்துருச்சா? அம்மா, என்னம்மா இது? ஏதோ லாரியில் போலாம் வந்திருக்கு, நம்ம வீட்டுக்கா வந்திருக்கு? ஆமாம் பூஜா, இதெல்லாம் நம்மளுக்கு தான் வந்திருக்கு. நான், ஸ்வீட்டி அம்மா, அதுக்கப்புறம் நேஹா ராகுல் அம்மா எல்லாரும் சேர்ந்து நம்ம வீடை சுற்றி நிறைய இடம் இருக்குல்ல, அங்கே ஃபுல்லாக நிறையா செடி வைக்கலான்னு இருக்கோம். அதுக்கு தான் இந்த செடிலாம் வாங்கியிருக்கோம். ஓ அப்படியா? வா, எல்லாமே ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. எஸ் ஆண்டி, எங்கள் மம்மி கூட என்கிட்ட சொல்லவே இல்லை. உண்மையிலே எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. சரி பசங்களா, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆண்டி, நான் உங்கள்கிட்ட அப்போதே கேட்கணும்னு நினச்சேன். என்ன ஆண்டி, செடி தனியாக பாட் தனியான்னு எல்லாம் தனித்தனியாக இருக்க மாதிரி இருந்துச்சு? ஆமாம் பசங்களா, எல்லாமே தனித்தனியாக தான் வாங்கியிருக்கோம். நம்ம ஃப்ளவர் பாட்ஸும் அதுக்கப்புறம் பூச்செடியும் தனியாக வாங்கியிருக்கோம். இதை நம்மளே நட்டு வச்சுக்கலாம். அப்படியா ஆண்டி, இதெல்லாம் வாடி போனது இல்லையா? இல்லை இல்லை, இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது தான். இதை நம்ம மண் போட்டு நல்லா நட்டி வச்சுட்டு தினமும் தண்ணி ஊற்றுனா சூப்பராக வந்துடும். ஐ அப்படியா? அப்படின்னா நான் இனிமேல் தினமும் இதுக்கு தண்ணி ஊற்ற போகிறேன். ஆண்டி, நீங்களே எப்படி ஆண்டி எல்லாத்தையும் தனியாக பண்ணுவீங்க? நாங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் ஆண்டி. என்ன சொல்கிறீங்க பசங்களா, நீங்கள் பண்ணிடுவீங்களா இதெல்லாம்? ஆண்டி, அதான் நாங்கள் இவ்வளோ பேர் இருக்கோம்ல, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பண்ணிடுவோம். சரி பசங்களா, உங்களுக்கு ஓகேனா அப்படின்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்யலாம். ஆ ஓகே ஆண்டி, செய்யலாம். அம்மா, நானும் பண்ணுவேன். பூஜா, நீ செய்ய, ஆனால் எந்த சேட்டையும் செய்யக்கூடாது, சரியா? அதெல்லாம் நான் பண்ண மாட்டேம்மா. சரி பூஜா, நீயும் பண்ணு, சரியா? என்னது இது, வருண் வண்டி இப்படி பார்க் பண்ணி வச்சுருக்காங்க? அது அந்த சைடு ராகுல் நேஹா வீடு பக்கத்தில் பார்க் பண்ணிட வேண்டியதான். அந்த சைடும் நம்ம நிறையா செடி வச்சுக்கலாம்ல. என்ன மம்மி, டேடி வண்டி அங்கிட்டு பார்க் பண்ண போகிறீங்களா? ஆமாம் பசங்களா, இனிமேல் நீங்கள் உங்கள் சைக்கிள், ஸ்கூட்டி, அந்த வண்டி எல்லாத்தையுமே ராகுல் நேஹா வீடுக்கு பக்கத்துலேயே பார்க் பண்ணிடுங்க. இந்த சைடு ஃபுல்லாக நம்ம செடி வைக்க போகிறோம். சரி மம்மி. பார்க் பண்ண வருணை கூப்பிடலாமா? இல்லை வேண்டாம் வேண்டாம், நம்மளே பார்க் பண்ணிடலாம். இங்கே இருங்க பசங்களா, நான் இதை அப்படியே அந்த சைடு போய் பார்க் பண்ணிடுறேன். என்னது இது, எடுத்து வர மாட்டேங்குது. சரி, நம்மளே ஓடிட்டு போய் அந்த சைடு வச்சிடலாம்.
ஓகே பசங்களா, இப்போ ஃப்ளவர் பாட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சாச்சு. அதுக்கப்புறம் மண்ணும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த மண்ணை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃப்ளவர் பாட்டை ஃபில் பண்ணணும். மம்மி நான் செய்கிறேன். பூஜா, இதெல்லாம் நீ செய்யக்கூடாது. நான் வந்து உனக்கு வேலை வேற தரேன். இதெல்லாம் நீ கீழே மேலே சிந்திக்கிட்டு இருப்ப பூஜா. போங்க மம்மி, நீங்கள் எனக்கு எதுவுமே தர மாட்டேங்கிறீங்க. வெயிட் பண்ணு பூஜா. சரி, நீ ஒரு பாட்டில் அப்படின்னா போடு. ஐயா ஜாலி. சீக்கிரம் போடுங்க மம்மி, நான் நெக்ஸ்ட் பாட்டில் போடணும். சரி பசங்களா, நீங்கள் எல்லாரும் ஒவ்வொரு பாட் எடுத்து ஆளுக்கு ஒரு பாட் எடுத்து ஃபில் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சீக்கிரமே முடிக்க முடியும். ஆஹா, நான் தான் நெக்ஸ்ட் பாட் ஃபில் பண்ணுவேன். கொடுங்க கொடுங்க. ஐயா, மண் அள்ளி போடுறது ஜாலியாக இருக்கும். வா, சூப்பராக இருக்குது. பூஜா, இங்கே பார்த்தியா, கீழே கொட்டிட்டேல. இதுக்கு தான் அம்மா சொன்னாங்க. அக்கா நீங்கள் பேசாமல் இருங்கக்கா. ஹை, நம்ம எல்லா பாட்ஸ்லையுமே இப்போ ஃபில் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு செடி நடுற வேலை தானே? ஆமாம் பசங்களா, நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு செடியாக எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு பிளான்ட் பாட்லையாக நட்டி வைக்கணும். ஓகே ஆண்டி, நாங்கள் எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு செடி போய் எடுத்துகிட்டு வரோம். எல்லா செடியும் பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மம்மி, நான் தான் போய் செடி எடுத்துகிட்டு வருவேன். பூஜா, உன்னால் அதெல்லாம் தூக்க முடியாது, பேசாமல் இரு. எல்லாம் பெரிய செடி. அதெல்லாம் முடியாதுக்கா, நான்லாம் தூக்கிடுவேன். உங்களுக்கு தெரியாது நான் எவ்வளோ ஸ்ட்ரென்த்து தெரியுமா? ஐயோ பூஜா, நான் சொல்கிறத கேளு. சரி, அதுக்கு மேலே உன் விருப்பம். நான்லாம் தூக்கிடுவேன். இந்த அக்கா எப்போ பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சரி பசங்களா, சண்டை போடாதீங்க. ஒவ்வொருத்தராக போய் தூக்கிட்டு வாங்க போங்க. ஃபஸ்ட்டு பூஜா, நீ தானே போகணும்னு சொன்ன, நீ தூக்கிட்டு வா. நெக்ஸ்ட்டு ஒவ்வொருத்தவங்களா போங்க. ஆ, இந்த பூஜானா யாரு? நான்லாம் தூக்கிடுவேன். என்னது இது, அசைக்கவே முடியல. அச்சோ, நம்மளை பார்த்து எல்லாரும் சிரிப்பாங்களே. எல்லாம் முடியாது, எப்படியாவது எடுத்துடணும். பூஜா, நான் தான் சொன்னேன்ல உன்னால் தூக்க முடியாதுன்னு. அக்கா அப்படிலாம் இல்லை, இப்போ பாருங்க நான் எப்படி எடுத்துகிட்டு வர போகிறேன்னு. உங்களுக்கு எதுவுமே தெரிலக்கா. விட்டுறாத பூஜா, கமான் பூஜா, எப்படியாவது எடுத்துரு எடுத்துரு. அப்படிதான் இன்னும் எடுக்க முடியல. ஓய், நான் எடுத்துட்டேன். யாரு இந்த பூஜாவா கொக்கா? ஐயோ, இந்த பூஜா ஆரம்பிச்சிட்டாளா? சரி சரி, எடுத்துட்டேல, எடுத்துட்டு வந்து வை, மொத்தத்தையும் தட்டிடாத. நான் எடுத்துட்டேனே. என்னது இந்த பூஜா எடுத்துட்டா? ஐ, இது பார்க்கவே சூப்பரான ரெட் ரோஸ் செடி மாதிரியே இருக்கு. ஆமாம் பூஜா, அது ரெட் ரோஸ் தான் நினைக்கிறேன். சரி, இப்போ இதை நட்ட வச்சிடலாமா? யார் இதை நட்டி வைக்க போறீங்க?
அம்மா அம்மா, நான் தானே எடுத்துகிட்டு வந்தேன், நான் தான் நட்டி வைப்பேன். அதெல்லாம் முடியாது. சரி சரி, நீயே வையு. ஐயா, எதில் வைக்கிறது? இது சூப்பராக இருந்துச்சு. வா, இந்த ரோஸ் செடி ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் இருக்க பூலாம் எனக்கு தான். ஏய் பூஜா, அதெல்லாம் முடியாது, எனக்கும் 2 பூ தரணும். ஆஹா, இது என்னோட செடி. சரி பசங்களா, திருப்பியும் சண்டை போடாதீங்க, இதுக்கு தான் நானே பண்ணியிருப்பேன். அதெல்லாம் இல்லைம்மா, நாங்கள் உங்களுக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணுவோம். ஐ, இது எல்லோ ரோஸா? இதுவும் சூப்பராக இருக்குது. பார்க்கவே நல்லா பிரைட்டாக இருக்குது, நம்ம வீட்டுக்கு மேட்சாகவும் இருக்குது. இது பிங்க் ரோஸு. ஆமாக்கா, இது பிங்க் ரோஸ் மாதிரி தான் இருக்குது. அப்புறம் என்னது வேறு என்ன? இது நான் எடுத்துகிட்டு வந்தேன், நான் தான் இதை நட்டி வைப்பேன். என்ன நேஹா அக்கா பர்பிள் கலர் ரோஸ் எடுத்துகிட்டு வராங்க? பர்பிள் கலர்லலாம் செடி இருக்கோ? செடி ஏதோ இருக்குது. என்ன இதுவும் ரெட் கலர் ரோஸ் மாதிரி இருக்குது. என்ன இலையும் ரெட் கலரில் இருக்குது. இது என்னது மேரிகோல்டு மாதிரி இருக்குது. வா, இந்த ஃப்ளவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது மட்டும் இல்லை, இங்கே இருக்க எல்லா ஃப்ளவர்ஸும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. ஆமாம் பசங்களா, பார்க்கவே நல்லா பிரைட்டாக கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. சரி, இப்போ நம்ம வீட்டு பக்கத்தில் எல்லா இடத்துலையும் இதை அடுக்கி வச்சிடலாமா? அடுக்கலாம் அடுக்கலாம். எல்லாரும் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு போய் வைக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெட் ரோஸ் செடியை இந்த சைடு வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த ஒயலட் கலர் பூச்செடியை இவங்க புது வீட்டுக்கு இந்த சைடு வச்சிடலாம். அதுக்கப்புறம் வேறு என்னது? இந்த எல்லோ ரோஸ் வைக்கலாமா? இல்லை, இந்த ஆரஞ்சு கலர் ரோஸை ஸ்வீட்டி வீடு பக்கத்தில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் வேறு இந்த எல்லோ ரோஸை எங்கள் வீட்டு பக்கத்தில் வச்சிடலாம். அக்கா, நீங்களே எல்லாத்தையும் வைக்கிங்க, கொடுங்க. இந்த பிங்க் ரோஸை ஸ்வீட்டி அக்கா வீட்டுக்கு இந்த சைடு வச்சிடலாம். அவங்களோட கூரைக்கும் இந்த ரோஸ் செடிக்கும் அப்படியே நல்லா மேட்ச் மேட்சாக இருக்குல்ல. அதுக்கப்புறம் கடைசியாக அந்த ரெட் ரோஸ் எங்கே வைக்கிறது? இதையும் இந்த சைடே வச்சிரும். ஐ, இப்போ சூப்பராக இருக்குல்ல. நம்ம தெருவே பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இது எங்கே வைக்கிறது? இங்கே வச்சிடலாமா? இல்லை, இங்கே வச்சிடலாம். பூஜா, ஒழுங்கா ஏதாவது ஒரு இடத்துல வை. இங்கே இருக்கட்டும்க்கா. இங்கே இருக்கட்டும். வாவ், நம்ம தெருவே பார்க்க நல்லா பூவாக வச்சு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. சூப்பராக இருக்குப்பா. இப்போதான் நம்ம ஸ்ட்ரீட்டே பார்க்க செம்மையாக அழகாக இருக்குது. ஃபுல்லாக பூச்செடியாக இருக்குது. எனக்கு இப்போதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமாக்கா, சூப்பராக இருக்குது. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. டடாங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாங்கள் இங்கே வச்ச செடியெலாம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. என்ன கேமரா எடுக்க மாட்டேங்கிறாங்க? சரி, நம்மளே போயிடும். பாய்.